அன்னை பர்னிச்சர்ஸ் அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள் டிவி பிரிட்ஜ் வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு நிம்மதி ப்ராபர்ட்டி மேனேஜ்மெண்ட் கான்டாக்ட் செவன் டபுள் சிக்ஸ் ஜீரோ எயிட் ட்ரிபிள் நைன் அவர் அவங்க ஊரில் அடுத்த வாரம் கொடை வருது அதுக்கு போய் கொஞ்சம் ஊரில் அம்மா அப்பா பார்த்து வரலான்னு போனார் அது எனக்கிட்ட கேட்கக்கூடாது நீங்கள் தான் ஊடக விழாவில் தான் பேசணும் இங்கே கள்ளச்சாராயம் வித்தவன் முப்பத்தி ஒரு நாளில் நூற்றி முப்பத்தி மூணு கொலை நடந்திருக்கு தம்பி ஆம்ஸ்டாங்க படுகொலைக்கு தான் அந்த கொலையை வெளியில் எழுதி ஒரு எல்லாராலும் அறியப்பட்ட தலைவர் சாகும்போது தான் உங்களுக்கு தெரியுது எண்பத்தி மூணு மரணம் அதுக்கு முன்னாடி பத்தொன்போது மரணம் மரக்கணத்தில் இங்கே கள்ளக்குறிச்சியில் இத்தனை பேர் சாவு இவ்வளவு பிரச்சனைக்கு அப்புறம் விற்கிற வண்டியில் நேற்று கள்ளாச்சாராயம் குடிச்சு பல பேர் மருத்துவமனை கேட்டால் புதுச்சேரியிலேருந்து வந்துடுச்சுங்கிறீங்க வெக்கமாக இல்லை உங்களுக்கு அத்தனை இடத்துல சோதனை சாவடி போடுறீங்க எங்கள் வண்டியெல்லாம் புதுச்சேரியிலேருந்து வரும்போது திறந்து பார்க்குறாங்க எப்படி சாராயம் வருது கள்ளாச்சாராயம் எப்படி வருது உங்களுக்கு தெரியாமல் காற்றுல பறந்து வந்துருதா கடத்தி விற்கிறவங்களே நீங்கள் நீங்கள் கொலைகாரர்கள் கொலைகாரர்கள் சாராய அதி ஆலய அதிபர்கள் கையில் ஆட்சி கொடுத்தீங்கன்னா சாராயத்தை எப்படி ஒழிப்பீங்க கொலை எப்படி தடுப்பீங்க அவங்க மேலேலாம் பாயாத அந்த வழக்கு சட்டம் கைது ஒரு பேசுறது மேடையில் இப்போ எதுக்காக துறைமுருகனை கைது செய்து இந்த அரசு என்னை விட பேசிட்டானா என்னை விட பேசிட்டானே எம்எல்ஏ எம்எல்ஏ நீங்கள் பெரிய அதிகாரத்தில் இருக்க பெரிய பவர்ஃபுல் கிங்கு தானே நீங்கள் என்னை கைது பண்ணுங்கள் பார்ப்போம் என்னை சுற்றி இருக்கு நான் கைது செஞ்சு எனக்கு நெருக்கடி கொடுக்குறது இது ஒரு ஆட்சி முறை சரி என்ன எதுக்காக கைது சொல்லுங்கள் அவதூறு என்னங்க அது இருந்த பாட்டுங்க கள்ளத்தனம் செய்த காதகன் கருணாநிதி சதிகாலம் கருணாநிதி சண்டாளம் கருணாநிதின்னு பாட்டு உங்களுக்கு அனுப்பவா எழுதுனவன் பாடலை உன்ன ஏன் மறுபடியும் எடுத்து பாட உன்ன கைது பண்ணுறீங்க இப்போ நான் பாடுறே மேலே ஃபேர் போட்டு போடு கள்ளத்தனம் செய்த காதகன் கருணாநிதி சதிகாரன் கருணாநிதி சண்டாளன் கருணாநிதி போடு ஓடு பாப்போம் போட்டு உள்ள வை நீ புள்ள பூச்சி பிடிச்சி விளையாடுவா ராஜா தேலு பாம்பு நட்டுவாக்கிலே பிடிப்பியா புளி சிங்கத்தோட முதவியா முன்னாள் முதல்வர் நீ உங்க அப்பா வந்து அதிகாரத்துக்கு வந்து புனித பட்டம் கட்ட பாக்குற துரோகி தமிழ் பேரினத்திற்கு பச்சை துரோகி யார் தர்க்கம் செய்வார் அதிகாரம் வந்த உங்க அப்பாவுக்கு புனிதர் பட்டம் கட்டிருவில்ல செஞ்ச துரோமலம் மறந்து போயிடுமா இந்த நாட்டில் தமிழர் இன வரலாற்றில் அரசியல் வரலாற்றில் தீய ஆட்சியின் தொடக்கம் தீய அரசியலின் தொடக்கமே ஐயா கருணாநிதி வந்து உட்காந்த பிறகுதான் யாரால மறுக்க முடியுமா பேரரைங்க அண்ணா வரைக்கும் இந்த அரசியல் வரலாறு எடுத்து பாருங்க எவ்வளவு நாகரிகம் எவ்வளவு கண்ணியம் இவர் வந்த பிறகு நடந்ததை பாருங்க அதுக்கு பிறகு தான் ஊழல் லஞ்சம் கொலை கொள்ளை அவதூறு பேச்சுகள் அநாகரிக அரசியல் சாராயம் எப்ப வந்தது முன்னாள் முதல்வரை பேசுற பேசவே கூடாதா பேசவே கூடாதா உங்க கட்சிக்காரங்க உங்க வாடகை வாய்கள் நீங்கள் எல்லாம் முதலமைச்சர் அந்த எடப்பாடி பழனிசாமி நீங்க நீங்க பேசுனதுல பேசுனதுல ஸ்டாலின் இருக்கு பேசலாம் அது கருத்துரிமை நாங்க பேசணும் அது அவமதிக்கிறது என்ன அப்படி உங்க அப்பா வந்து அப்படி இறை தூதர் இறை மகன் இயேசு இல்ல சொல்லுங்க பகவான் கிருஷ்ண பரமாத்மா என்னன்னு சொல்லுங்க முடியல ஒரு அதிகாரி நீங்க எஸ்பியா வச்சிருக்கீங்க இந்த பருண் அவர் எங்க ஊருக்காரு உரப்புள்ளிக்காரர் தொடர்ச்சியாக அவர் விளையாட்டு ரொம்ப அதிகமாக விளையாட்டு தேவர் நாடாரு கோனார் தேவேந்திரரு யாரையுமே அவருக்கு பிடிக்க மாட்டேன் பிறப்பு வெறுப்பு அவருக்கு எங்கள் மேல எல்லாம் ஏற்கனவே குண்டாசு இங்கே உள்ளதை வேற இடத்துல வழக்கு இங்கே வர சொல்லி சென்னைக்கு கொண்டு வந்து சேர்க்க சொல்லி உள்ளதுக்கு குண்டாசில் போட்டது இதே வருண் ஐபிஎஸ் தான் இப்போ அவரை கைது பண்ணிங்கன்னா திருச்சி கொண்டு வரது வருண் ஐபிஎஸ் தான் இதெல்லாம் மறந்துடுவேன் நீங்கள் அப்படியே அவர் அவர் எதில் ஆடுறாரு சர்வேஸ் நீங்கள் ஐபிஎஸ் படிக்கும்போது ஒரே பேச்சுமெண்ட்டு ரத்தீஷ் அவருடைய தம்பி அவங்க ரெண்டு பேரும் அதிகா அதுல இருக்கனால எதா இருந்தாலும் ரத்தீஷ் தான் நிர்வாகம் அவர் தான் அவர்தான் அதிகாரிக பணியை மருத்துவார் பணியிடம் மாற்றுவாரு எல்லாரும் ரத்தீஷ் தான் அதனால மேலிட அழுத்தம் மேலிட அழுத்தம்ங்கிறீங்க மேலிடம் எத்தனை நாள் நீங்க மேலிடத்துல இருப்பீங்க எத்தனை நாள் நீங்க மேலிடத்துல இருப்பீங்க நீங்களே பாருங்க இது வந்து பாரு தம்பி உதயநிதி கூட இருக்க ரத்தீஷ் தான் இந்த அதிகாரிகளை எல்லாம் பணியிட மாத்துறது பணி உயர்வு செய்யறது எல்லாம் அவர் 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 கூட இருக்காருங்கிறதுல நீங்க அடிக்கடி கை வச்சு கை வச்சு விளையாடுறாரு ரெண்டு வருண் ஐபிஎஸ் உண்மையிலே நீங்க என்ன வேணா ஆதாரங்களை தர்றேன் வெரைட்டி வெரைட்டி தேவரு தேவேந்திரர் நாடாரு கோனார் அவர் வன்மம் வன்மம் அதே நான் பேசுறேன் என்னைய தொட வேண்டியதான் நீங்க நான் தான் கேக்குறேன் எனக்கு கைது பண்ணுங்க இப்படி கெஞ்சிற ஒரு ஆளை பத்திரிக்கல என்னை கைது பண்ணி உள்ள வைங்க பேசுறதுக்கெல்லாம் கைதுங்க நீங்க பேசுறதுக்கெல்லாம் கைதா நீங்க ஒண்ணு கேட்கற சவுக்கு சங்கர் பேசினார் அவ்வளவுதானே அதுக்கு வச்சு ஒரு பத்து பதினஞ்சு நாள் இருபது நாள் வைக்கல ஒரு மாசம் வைக்கல எவ்வளவு நாள் சரி ஃபெலிக்ஸ் என்ன பண்ணாரு டெல்லியில் இருக்கிற பெலிக்ஸோட அலைபேசியை ஒட்டு கேட்டு டெல்லியில் இருக்காருன்னு போய் கைது பண்ணி உள்ள கொண்டு வர தெரியுது இங்க கள்ளச்சாரம் வைக்கிறான்னு தெரியாது இவ்வளவு பேர் ஒரு வருஷமா திட்டமிட்டு ஆம்சு கொல்ல போகிறாங்கிறத ஒட்டு கேட்க தெரியாது தெரியாதுல்ல நான் எங்கள் ஆத்தாவுக்கு அரநூரில் பேசுனா அது ஒட்டு கேட்க தெரியும் டெல்லியிலையும் கேட்க தெரியும் இங்கேயும் கேட்க தெரியும் சீமான் யாரோட என்னென்ன பேசுறாங்கலாம் பதிவு பண்ண தெரியும் இந்த வேளை நூற்றி முப்பத்தி மூணு கொலை நடந்திருக்கு முப்பத்தோரு நாள்ல இல்லை கண்டுபிடிக்க முடியல நூத்தி பதினோரு அதாவது நீங்க இனி புதிதாக ஒன்றை தொடங்க முடியாது விரிவாக்கம் செய்து கொள்ளலாம் ஒப்பந்தம் போட்டு அதிக அதானிக்கு கொடுத்தது கருணாநிதி அவர்கள் தான் ஏற்கனவே நீங்க எல்லாம் கவனிச்சுக்கணும் ஏற்கனவே நமக்கு இருக்கிற தாத்தா காமராஜர் நம்ம பாட்டனார் வாபூசி பேர்ல இருக்கிற துறைமுகங்களில் வேலை நடக்கல புள்ளி விவரத்தோடு நான் சொல்கிறேன் ஐம்பது விழுக்காடு அறுபது விழுக்காடு நாற்பது விழுக்காடு தான் வேலை நடக்குது எந்த சரக்கும் ஏ போகாமல் எந்த சரக்கும் இறங்காமல் தேங்கி நிற்கலை அப்படி இருக்கும்போது அதுக்கே வேலை இல்லாத போது ஆறாயிரத்தி நூற்றி பதினோரு ஏக்கரில் காட்டுப்பள்ளியில் கடலில் தரையில் ஆறுல இதில் ஆறாயிரத்தி நூற்றி பதினோரு ஏக்கரை எடுத்து கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன இந்த துறைமுகத்தை அதானி கட்ட வேண்டிய தேவை என்ன துறைமுகம் அதானிக்கு ஏர்போர்ட் அதானிக்கு அப்புறம் நாடு என்ன செய்யும் விளிங்கத்துல துறைமுகம் அதான் கட்டுவார் ஏற்கனவே இருக்கிற துறைமுகங்கள்ல என்ன பிரச்சனை இந்த துறைமுகத்துல இவருக்கு தனியார் முதலாளிக்கு வேலை வரணும் தான் நீங்க சாகர் மாலா திட்டத்தை கொண்டு வரீங்க வானூர்தி போக்குவரத்து தொடர் போக்கு தொடர்வண்டி போக்குவரத்து தலைவெளி போக்குவரத்து எல்லாத்தையும் கொண்டு போய் கடல் கப்பல் போக்குவரத்தோட இணைக்கணும் அந்த கப்பல் போக்குவரத்து பெயர்த்த போகுது அதானி கிட்ட இப்போ யாருக்கான நாடுது யாருக்காக இந்த தேர்தல் நடந்து முடிஞ்சிருக்கு யாருக்கு தலைவரை தேர்வு செஞ்சிருக்கீங்களா தரகரை தேர்வு செஞ்சிருக்கீங்களா முதலாளிகளின் வளர்ச்சியை நாட்டின் மக்களின் வளர்ச்சி தேசத்தின் வளர்ச்சி கட்டமளிக்கிற மாதிரி ஒரு கேடு கட்ட பொருளாதார கொள்கை எந்த நாட்டுல இருக்கு எந்த நாட்டுல இருக்கு இத்தனை கோடி மக்கள் வாழ்கிற நாடு ஐந்து முதலாளிகளின் வீடா மாறினது எப்படி எப்படி இது நான் இருக்கிற வரை நீ அதானியில் நீ காட்டு அதானி வந்து இங்க காட்டுப்பள்ளியில் துறைமுகம் கட்டிட்டோம் பார்ப்போம் கொற்றலை ஆறு கொசத்தலை ஆறு சென்னையில் விழுகிற நீர் ஓடி போய் அந்த முகத்துவார் களிமுகத்துல போய் கடலுக்குள்ள கலக்கிற இடத்துல மதில் சுவரை கட்டி அதான் நீ எழுப்பிருக்காரா இல்லையா உள்ள போய் கலக்கிற இடத்துல சுவரை கட்டி எழுப்பிட்டா அந்த தண்ணி திருப்பி உள்ளதான வரும் அப்புறம் வெள்ளத்துல மிதக்கிற வெள்ளத்துல மிதக்கிறோம்னா அந்த சுவரை இடிச்சு தகத்து களிமுகத்தை போய் கடல்ல சேர்க்க விடல என்னது இது பறக்க ஒரு பிளைட் கிடையாது இருக்கிற மேனம்பாக்கம் ஏர்போர்ட்ல இண்டிகோ ஒன்னு தவிர ஐயாயிரம் ஏக்கர்ல ஏர்போர்ட் கட்டணும் எவனா பாய்த்துக்கிறேன் பேசுவானா ஏய் இருக்கிறதுல பறக்க விமானம் முடியாது

கள்ளச்சாராயத்துக்கு அந்த மாவட்ட ஆட்சியருக்கும் அந்த மாவட்டத்திலிருந்து காவல்துறை அதிகாரி சம்பந்தம் இருக்கா ஒருத்தர் சஸ்பெண்ட் பணியிட நிற்கும் ஒருத்தர் பணியிட மாற்றம் இதனால சார் அவங்கள ஊரல் போட்டு காய்ச்சினாங்க தம்பி காய்ச்சினாங்க இந்த கண்ணு குட்டி நேற்று ஊரல் போட்டு நினைக்காச்சு காலையில் செத்தானா தம்பி பல வருஷமா வித்துக்கிட்டு இருந்தான் செத்தன இல்லைன்னா வித்துக்கிட்டு தானே இருப்பான் அப்புறம் சொல்றது தம்பித்த அப்படி மாற்றினால நாங்க புனிதர் ஆயிடுறோம் அவர் தவறு நடந்துருச்சு ஒரு அதிகாரி தவறு நடந்தார் அதிகாரி நியமிச்சது அதிகாரி உங்களுக்கு வேலை செய்யறாரு நீங்க தார்மீகமா முதலமைச்சர் பொறுப்பேற்று வழங்கணும்ல அரியலூர் இருந்த ரயில்வே விபத்துக்கு அன்னைக்கு அமைச்சர் அந்த லால் பகு சாஸ்திரி நேர்மையா நான் பதவியில் இருக்க தகுதி ஏற்றவன் நீக்கினார் அரியலூர் விபத்துக்கு அவருக்கு என்ன சம்பந்தம் அப்படியேதான் பொறுப்பேற்பீங்களா உங்களுக்கு கீழே இருக்கிற இவ்வளவு குற்றச்செயல் வருது நான் இது இருக்கிற தகுதி இல்லாம நீக்குங்க குறைஞ்சபட்சம் அந்த பகுதியில் இருக்க பகுதியில் இருக்க உங்க சட்டமன்ற உறுப்பினர் ஒரு பார்வை அவங்களாவது வழங்க சொல்லுங்க பாப்போம் சும்மா பள்ளிகடா காவல்துறை அதிகாரிகள் இவங்களுக்கு தெரியாம காவல்துறை அதிகாரிகளுக்கு காவல்துறை அதிகாரிகள் கண்டுக்கிறாம இருக்காங்க மேலிடம் மேலிட துறைமுருகன் கைது என்னங்க மேலிடத்திலிருந்து அழுத்தம் அந்த மேலிடம் யாரு தம்பி உதயநிதி கூட செயல்படுத்துறாரு தம்பி ரத்தீஸ் இங்க எத்தனை நாளைக்கு இந்த மேலிடத்துல பல மேலிடங்கள் இப்போ எங்க இருக்கு ரொம்ப மேலிடத்துக்கு போயிடுச்சு பார்க்கத்தானே போறோம் பார்க்கத்தானே போறோம் வேற என்ன நாளைக்கு மறுநாள் தெரியும்ல தம்பி நீங்க எல்லாம் இவ்வளவு ஊடகங்கள் இருக்கீங்க மனச்சான்றோட யாராவது இயங்கிருக்கீங்கள மனச்சான்றோட ஒரு தெருவுக்கு ஒரு அமைச்சர் ஒரு தெருவுக்கு ஒரு அமைச்சர் எந்த வேலையும் செய்யல மக்கள் பண்ணி பார்க்கல ஒருத்தர் லட்டுக்குள்ள மூக்குத்தி ஒருத்தர் சாப்பாடு ஒருத்தர் வேட்டி சேலை ஒருத்தர் ரெண்டாயிரம் மூவாயிரம் பணம் இது போக இவ்வளவு கொடுத்து மூணு ஆண்டு ஆட்சியில் இருந்து ஆட்சியின் சாதனை எல்லாம் பேசுறீங்க அப்புறம் என்ன இதுக்கு கள்ள விட்டு போடுற ஓகே இல்ல இது கள்ள ஓட்டு போடுற இது ஒரு தேர்தல் ஸ் நேச்சர்ன்க் கோல் ஹெவன் தீம் பேஸ் ரிசார்ட் மாதம் பத்தாயிரம் வரை அஷ்யோர் ரெண்டில் இன்கம் லைஃப் டைம் ஃப்ரீ ஸ்டேட் ரிசார்ட் முப்பதுக்கும் மேற்பட்ட வசதிகளுடன் கால் டபுள் நைன் சிக்ஸ் டூ டிரிபிள் எயிட் ட்ரிபிள் எயிட்